இன்றைய தியான வசனம் சாலமோனின் உன்னத பாட்டு. சாலமோனின் உன்னத பாட்டு ஏழாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். அதிகாலையிலே திராட்சை தோட்டத்திற்கு போவோம், திராட்சை கொடி துளிர்த்து அதன் பூ மலர்ந்ததோ என்றும் மாதுளஞ்செடிகள் பூ பூத்ததோ என்று பார்ப்போம். அங்கே என் நேசத்தின் உச்சிதங்களை உமக்கு தருவேன். இன்றைய நாளிலும் கர்த்தருடைய வேத வசனம் சாலமோனின் மூலமாக நமக்கு வருகிறது. சாலமோன் ராஜா கர்த்தரிடத்திலே கர்த்தர் அவர் மேல் மிகவும் பிரியமாயிருந்தார் என்று வேத வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. சாலமோன் ராஜா ஞானிகளுக்கெல்லாம் ஞானி. அவருக்கு முன்பதாகவோ பின்பதாகவோ அவரை போல் ஞானத்திலும் கனத்திலும் புகழிலும் பெயர் பெற்றவன் எழும்புவதில்லை என்று கர்த்தர் வாக்கு பண்ணியிருந்தார். ஞானத்தில் விசேஷமாக அவர் அவருக்கு முன்னும் பின்னும் எவரும் எழும்ப முடியாது என்று அவருக்கு அவரை ஆசீர்வதித்திருந்தார். அப்படிப்பட்ட சாலமோன் ஞானி இந்த உன்னத பாட்டு புஸ்தகத்தை எழுதியிருக்கிறார். இந்த புத்தகத்தின் மூலமாக அநேக காரியங்களை கலை ரசனையோடு கவிநயத்தோடு அவர் எழுதி வைத்திருக்கிறார். அதிலே இன்றைய தினத்திலே ஏழாவது வசனம் பனிரெண்டாவது வசனத்திலே ஏழாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்திலே அதிகாலையிலே திராட்சை தோட்டத்திற்கு போவோம், அதிகாலையிலே திராட்சை தோட்டத்திற்கு போவோம். திராட்சை தோட்டம், திராட்சை தோட்டக்காரர், அந்த கொடிகள் இவைகளெல்லாம் பிதாவானவரையும் இயேசு கிறிஸ்துவானவரையும் குமாரனாய் நான் நம்மையும் குறிக்கும். பிதா, குமாரன், நாம். திராட்சை செடி, கொடிகள், திராட்சை தோட்டக்காரர், பிதா திராட்சை தோட்டக்காரர், செடி இயேசு கிறிஸ்து, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து, கொடிகள் நாம் தான். அதை போல அதிகாலையிலே திராட்சை தோட்டத்திற்கு போவோம், அதிகாலையிலே திராட்சை தோட்டத்திற்கு போவோம். திராட்சை தோட்டத்திலே இப்படிப்பட்ட ஒரு உவமை குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதிகாலையிலே கர்த்தரை தேடுவோம், அதிகாலையில் என்னை தேடுகிறவன் கண்டடைவான். இயேசு கிறிஸ்துவானவர் அதிகாலையிலே இருட்டோடே எழுந்து அவர் பிதாவை தேடி ஜெபிக்க சென்றார். அதை போன்று திராட்சை கொடி துளிர்த்து அதன் பூ மலர்ந்ததோ என்றும், திராட்சை செடி துளிர்த்து, திராட்சை செடி திராட்சை கொடி துளிர்த்து அதன் பூ மலர்ந்ததோ என்று பார்ப்போம். திராட்சை கொடி துளிர்த்து, திராட்சை கொடி துளிர்த்து துளிர்த்து அதன் பூ மலர்ந்ததோ என்றும். நன்றாக கவனித்து பாருங்கள். திராட்சை செடி அல்ல, திராட்சை கொடி, கொடியாக நாம், கொடியாகிய நாம் துளிர்த்து அதன் பூ மலர்ந்ததோ என்றும், திராட்சை கொடிகளாகிய நாம் நாம் துளிர்த்து நம்மிடத்தில் பூ மலர்ந்ததா என்று கனி கொடுப்பதற்கான பூ, கனியை திராட்சை கொடி திராட்சை கனியை கொடுப்பதற்கான திராட்சை கனியை கொடுப்பதற்கான பூ மலர்ந்ததா என்று பார்க்க வேண்டும். அப்பொழுது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். இயேசுவின் நாமத்தினால் பிதாவே, ஆமென்.